Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல்களில் ஃபிஷ் தந்தூரி சாப்பிட்ருப்போம். அதே ஃபிஷ் தந்தூரி வீட்டில் எப்படி அதனுடைய டேஸ்ட் கொஞ்சம் மாறாமல் செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செஞ்சு காணிக்க போகிறேன். இந்த ஃபிஷ் தந்தூரி பண்ணுறதுக்கு நான் நாலு வெலை மீன் வந்து மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நல்ல பெரிய சைஸ் இருந்துச்சுன்னா ஒரு மீனாக கூட முழுசாக எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து முழு மீனில் தான் ஃபிஷ் தந்தூரி பண்ணால் நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம வந்து ஃபிஷ் தந்தூரி பண்ணலாம். அதுக்கு வந்து முதல்ல நம்ம எடுத்துக்கிட்ட மீனை வந்து ரெண்டு சைடும் வந்து கீரல் போட்டுக்கணும். கீரல் வந்து கொஞ்சம் ஆழமாகவே போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம சேர்க்குற அந்த மசாலாலாம் மீனுக்குள்ளே இறங்கும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு ஆழமாக கீரல் போட்டிருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி போட்டால் தான் நம்ம சேர்க்குற மசாலா வந்து மீனில் ஈஸியாக ஒட்டி பிடிக்கும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம இந்த ஃபிஷ் தந்தூரிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிவிடுவோம். தந்தூரி மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். கால் கப்பு கெட்டியான புளிக்காத தயிர் சேர்த்துக்குவோம். ஒன் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள். இந்த தனி மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒன் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை teaspoon chaat masala, one teaspoon tandoori masala, one teaspoon கடலை மாவு. இந்த கடலை மாவு வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும். நம்ம இதை கடலை மாவு ஏன் இதில் சேர்க்குறோம் அப்படின்னா, இது மீனில் வந்து மசாலா ஒட்டி பிடிக்கிறதுக்காக சேர்க்குறோம். இது கூட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்குருவோம். கூடவே இந்த ஃபிஷ் தந்தூரிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஒன் டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க, நம்ம வந்து ஃபிஷ் தந்தூரிக்கு தேவையான எல்லா மசாலாவுமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், இது ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நம்ம இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி ரொம்ப சேர்த்துடக்கூடாது. பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம வந்து குழச்சி எடுத்துக்கிடுவோம். இதில் மசாலா மீதி இருந்தாலும் நம்ம மீன் குழம்பு வைக்கும்போது சேர்த்தோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நமக்கு இப்போ தந்தூரி மசாலா ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம வரி இட்டு வச்சுருக்க மீனில் அப்ளை பண்ணிவிடுவோம். எல்லா பக்கமும் இந்த மசாலா பிடிக்கிற மாதிரி நம்ம சேர்த்து கொடுக்கணும். முக்கியமாக இந்த வரிகளுக்குள்ளே போயிடணும்.
அதே மாதிரி இதனுடைய உள் சைடும் நல்லா மசாலா அப்ளை பண்ணணும். உங்கள்கிட்ட எந்த மீன் அவைலபிளாக இருக்கோ அந்த மீனை வச்சு நீங்கள் வந்து ஃபிஷ் தந்தூரி பண்ணலாம். எனக்கு வந்து வெலை மீன் தான் கிடச்சிச்சு, அதை வச்சு தான் நான் பண்ணுறேன். தந்தூரி மசாலா அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. இதே போல் எல்லா மீன்லையும் நம்ம வந்து மசாலா அப்ளை பண்ணிவிடுவோம். அவ்வளோதாங்க, நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா தந்தூரி மசாலாவையும் மீனில் அப்ளை பண்ணிட்டோம். இதை அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ரெஸ்ட்டில் விட்டுருவோம். உங்களுக்கு ரொம்ப அவசரமாக பொரிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட அரை மணி நேரத்தில் ஃபிஷ் தந்தூரி பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். இது அப்படியே ரெண்டு மணி நேரம் நம்ம இப்படியே வச்சுருவோம். அது ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம ஃபிஷ் தந்தூரி பண்ணலாம். தந்தூரி மசாலாவில் மீனை ஊற வச்சு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. வாங்க இப்போ இதை பொரிச்சிடலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. மீன்களை வந்து ஆயிலில் சேர்த்துருவோம். தந்தூரி மசாலா தடவுன மீனை நம்ம வந்து ஆயிலில் சேர்த்துட்டோம். இது ஒரு பக்கம் நல்லா பொரியட்டும். மீன் பொரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம இந்த எண்ணெயை எடுத்து மீன் மேலே இந்த மாதிரி விட்டுட்டே இருக்கணும். அப்படி விடும்போது ரெண்டு சைடும் நல்லா வெந்து கிடைக்கும். tandoori fish பண்ணுறதுக்கு நான்ஸ்டிக் கடாய் அல்லது இந்த மாதிரி தவா தான் எடுத்துக்கணும். நம்ம நார்மலாக வீட்டில் சமைக்கிற பாத்திரத்தில் செஞ்சோம் அப்படின்னா அது நல்லா பிடிச்சிட்டு மீன் வந்து சரியாக வராது, உடஞ்சி போயிடும். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு பொறுமையாக ஒரு பக்கத்துக்கு வேக வச்சுருக்கேன். இப்போ திருப்பி விட்டுருவோம். ஒரு பக்கம் வெந்துருச்சு பாருங்கள். இதே போல் இந்த சைடு வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு பொறுமையாக நம்ம வேக விடணும். அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ மீன் நல்லா தந்தூரியாக பொரித்து எடுத்துட்டோம். ஃபைனலாக வந்து இதுக்கு ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் கொடுக்கணும். அதுக்கு நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். மிடில் வந்து ஒரு கிண்ணம் வந்து இந்த மாதிரி வச்சுக்கிடுவோம். வச்சுட்டு நெருப்போடு இருக்கக்கூடிய ஒரு கறி பீஸை வந்து இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் உங்ககிட்ட ஆயிலோ அல்லது நெய்யோ இருந்தால் இதில் விட்டுக்குங்க. விடும்போது இந்த மாதிரி புகை வரும். உடனே நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணணும். இதுக்கு பொருத்தமான ஒரு பாத்திரம் வச்சு இந்த மாதிரி புகை வெளியில் போகாத அளவுக்கு நம்ம வந்து மூடி போட்டு அந்த புகை ஃபுல்லாக நம்ம பொரிச்சு வச்சுருக்க மீனில் இறங்கணும். அந்த ஃப்ளேவர் வந்து ஸ்மோக்கியாக நமக்கு கிடைக்கணும். அதை தான் ஒரிஜினல் தந்தூரி ஃபிஷ்ஷு நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போலயே இருக்கும். புகை ஃபுல்லாக வெளியில் வந்து ஃபுல்லாக முடியட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணுவோம்.
பாருங்கள், நம்ம சேர்த்த அந்த கறி பீஸு நல்லா தக தகன்னு நெருப்போடு சேர்த்தோம். ஆனால் அது பாருங்கள், நல்லா புகையாக வெளியில் வந்துட்டு ஃபுல்லாக நெருப்பும் அணைஞ்சிருச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துருவோம். வெளியில் எடுக்கும்போது கை கூடி எடுக்கக்கூடாது, சூடாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சு தான் நம்ம எடுக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் தூவிக்குவோம், மல்லி இலையும் தூவிக்குவோம். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். நம்ம நிறைய பைசா கொடுத்து வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலையே ரொம்ப சுலபமாக செஞ்சுட்டோம் பாருங்கள். இப்போ இதை சாப்பிட்டு பார்ப்போம். ஆ, சுட சுட இருக்குங்க பாருங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். இதனுடைய டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலே நம்ம நெருப்பில் சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இருக்குங்க. அதனுடைய smoky flavour at the same time நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா சூப்பராக இறங்கியிருக்கு. எந்த குறையுமே இல்லைங்க இந்த மீனில். சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் பண்ணியிருக்க இந்த tandoori fish பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.